Hi friends, அனைவருக்கும் welcome back. இது உங்கள் டிப்ஸ் தமிழ் டெக் சேனல். அனைவரும் அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா நத்தம் பட்டா பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எடுத்துக்கலாம்னு சொல்லி நியூ அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி நீங்கள் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்கன்னா பட்டா சிட்டான்னு லைட்டாக நீங்கள் டைப் பண்ணால் போதுமானது. உங்களுக்கு ஃபஸ்ட் லிங்கே பார்த்தீங்கன்னா இப்படி ஓப்பன் ஆகும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி லிங்க் ஓப்பன் ஆகும். அதாவது பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா பட்டா சிட்டா எடுக்கிறதுக்கான ஃபுல் வெப்சைட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஊரகத்துக்கு மட்டும் தான் நம்ம பட்டா சிட்டா எடுத்திருந்தோம். நத்தத்துக்கு வந்து பட்டா சிட்டா வராமல் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நத்தத்துக்கு வந்து ஆன்லைன்லேயே எடுக்கிற மாதிரி ஒரு வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பட்டா மாறுதல் விண்ணப்பிக்கும் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்குது. ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிடன்னு இருக்குது. சேம் இதே ஆப்ஷனுக்குள்ளே போங்க. நார்மலாக இப்போ நம்ம பட்டா எப்படி எடுப்போமோ அதே ஆப்ஷனுக்குள்ளே போங்க. இந்த இடத்துல நீங்கள் உங்களோட டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களோட வட்டம் கேட்பாங்க, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூணு ஆப்ஷன் தான் இருக்கும். பட்டா எண், புல எண், பெயர் வாரியான தேடல். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஊரகம் நத்தம்னு சொல்லி கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா நமக்கு நத்தம் ஆன்லைனில் எடுத்துக்கலாம். ஸோ எந்த ஒரு சார்ஜஸ் இல்லாமல் நம்ம ஆன்லைனில் எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ இந்த இடத்துல நம்ம நம்மளோட கிராமம் செலக்ட் பண்ணுறோம். கிராமம் செலக்ட் பண்ணிட்டு இந்த மூணு ஆப்ஷனில் நம்ம ஏதோ ஒரு ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது உங்களுக்கு பட்டா நம்பர் தெரிஞ்சதுன்னா பட்டா நம்பர் போடுங்க. இல்லை எனக்கு சர்வே நம்பர் மட்டும் தான் தெரியும்னா நீங்கள் சர்வே நம்பர் டேரெக்டாக போட்டுக்கலாம். எனக்கு எதுவுமே தெரியாது, எங்கள் அப்பா பேர் மட்டும்தான் தெரியும், எங்கள் தாத்தா பேர் மட்டும்தான் தெரியும்னா நோ இஷ்யூ. இந்த இடத்துல நீங்கள் ஜஸ்ட் அந்த பேர் மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த இடத்துல சர்ச் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நத்தம் கொடுத்துருங்க. கொடுத்துருக்கீங்க உங்களுக்கு தேவையான நத்தம் டீட்டெயில்ஸ் வந்துடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நத்தம்னு கொடுத்துறோம். எனக்கு சர்வே நம்பர் தெரியும். சர்வே நம்பர் தெரிஞ்சுன்னா நான் கீழே போட்டுட்டு அதோட டீட்டெயில்ஸ் எடுக்கலாம். இப்போ ஒருவேளை நீங்கள் கொடுக்குற சர்வே நம்பரில் அது நத்தம் இடம் இல்லைன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எரர் காட்டும். இப்போ பாருங்கள், 105/1 நான் போடுறேன். இந்த இடத்துல நமக்கு எரர் காட்டுது, இன்வேல் சர்வே நம்பர். ஒருவேளை இந்த நம்பர் வந்து ஒன்லி நத்தம் பட்டாவாக இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல நமக்கு புலையெண்ணே காட்டும். ஸோ அதனால் எந்த உங்களோட புலையெண்ணெய் ஏதோ நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா மட்டும்தான் இங்கே வியூ ஆகும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த இடத்துல நீங்கள் சர்வே நம்பர் இந்த இடத்துல உட்பிரிவு போட்டுட்டு நீங்கள் கீழே கேப்சா கொடுத்து சமர்ப்பி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பட்டா ஷோ ஆகும். அதாவது நத்தம் பட்டா உங்களுக்கு ஷோ ஆகும். இப்படி தான் வந்து ஆன்லைனில் நத்தம் பட்டா எடுக்கணும். இதில் ஏதாவது கண்டிப்பாக சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்டில் மட்டும்தான் இப்போ வியூ ஆகிட்டு இருக்குது. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லும் சரியாக ப்ராப்பராக வியூ ஆகிறதில்ல. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? யார் யார் டிஸ்ட்ரிக்ட்லாம் வியூ ஆகுதுன்னு கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நியூ அப்டேட்ஸ் நம்ம சேனல் அடிக்கடி போட்டுகிட்டே இருப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.